நான் தான் நிற்பேன்.
இல்லை இல்லை, நான் தான் இங்கே நிற்பேன். இல்லை இல்லை, நான் தான் இங்கே நிற்பேன்.
இல்லை இல்லை, நான் தான் இங்கு நிற்பேன்.
இல்லை இல்லை, நான் தான் இங்கு நிற்பேன்.
நீங்கள் யாரும் முடிவெடுக்க கூடாது. யார் எங்கே நிற்க வேண்டும் என்று சில விதிமுறைகள் இருக்கின்றன. அங்கேதான் நீங்கள் நிற்க வேண்டும்.
ஓ, அப்படியா? அது என்ன விதிமுறை?
அது என்ன
அது என்ன விதிமுறை என்று இப்போது பார்ப்போம். ஒரு தொடர் முடிவு பெற்றதனை உணர்த்துவதற்காக முற்றுப்புள்ளி இடம்பெறும். இந்த தொடரை படியுங்கள்.
அம்மா என்னை அழைத்தார்.
அம்மா என்னை அழைத்தார்.
இந்த தொடர் முடிஞ்சிருச்சா? அம்மா என்னை அழைத்தார் முடிஞ்சிருச்சா?
அழைத்தார்.
அப்போ ஒரு தொடர் முடிவு பெற்றதனை உணர்த்துவதற்காக என்ன இடம்பெறும் சொல்லியிருக்காங்க? முற்றுப்புள்ளி.
முற்றுப்புள்ளி.
அப்போ இந்த இடத்துல என்ன வரும்?
முற்றுப்புள்ளி.
அடுத்து என்ன வரணும்? முற்றுப்புள்ளி.
முற்றுப்புள்ளி.
அடுத்த வாக்கியத்தை படிங்க.
கடைக்கு போவாயா?
கடைக்கு போகவா?
இங்கே என்ன வரணும்? இப்போ ஒரு தொடர் வினா பொருளை குறிக்கும்போது குறிப்பிடப்படுவது வினாக்குறி. சரியா? ஒரு தொடர் வினா பொருளை போவாயா வருகிறாயா அப்படின்னு கேள்வியே கேட்குறோம் இல்லையா? அப்போ அங்கே இந்த இடத்துக்கு என்ன வரணும்? கரெக்டாக வைங்க பார்ப்போம்.
வினா.
Very good. ஒரு தொடர் வினா பொருளை குறிக்கும்போது குறிக்கப்படுவது வினாக்குறி. அடுத்தது பாரு,
என் செல்லமே.
என் செல்லமே. எப்படி ஒரு உணர்ச்சியை கொஞ்சம் இல்லை, என் செல்லம் இல்லை, என் பட்டு இல்லைன்னு கொஞ்சம் இல்லையா? அப்போ நம்மளோட உணர்வுகளை குறிக்கும்போது நம்ம என்ன குறியை பயன்படுத்த வேண்டும்?
உணர்ச்சி குறி.
உணர்ச்சி குறியை பயன்படுத்த வேண்டும். Very good. இந்த மாதிரி நமக்கு நிறைய வார்த்தைகள் இருக்குது. அப்போ ஒரு செயல் செய்யும் பொழுது, ஒரு தொடர் வரும்போது அங்கே நம்ம எதெல்லாம் பயன்படுத்தணும் அப்படிங்கிற ரூல்ஸ் இருக்குது.